ட்ரம்ப் அவர்களை பற்றியான செய்தி. நாங்கள் காசாவை டேக் ஓவர் பண்ண போகிறோம். காசா மக்கள் அங்கிருந்தால் சரியாக வாழ முடியாது, வெடிக்காத நிறைய குண்டுகள் இருக்குது, நிறைய கெமிக்கல்ஸ்லாம் கலந்துருக்கு, அவங்கள காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி தெரியலை. ஒட்டுமொத்தமான காசா மக்களையும் ஜோர்டான் பாதி, அந்த பக்கமாக இருக்கக்கூடிய எகிப்து பாதி எடுத்துக்கோங்க, காசாவை நாங்கள் எடுத்துக்கிறோம், நாங்கள் காசாவை ரீபில்டு பண்ணுறோம், அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்களை மறுபடியும் நாங்கள் அங்கே கொண்டு வரோம், இதுதான் சரியான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். இதற்கு ஆதரவுகள் எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது வந்திருக்குங்க. ஆனால் என்ன, மனுஷன் சொன்னதில் கரெக்டாக நிற்கிறாரு. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது உலக அரசியலில்? டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய இந்த சொற்றொடருக்கு பிறகு ஈரான் பிரச்சனை பெருசாக பார்க்கப்படுமா, இல்லை அதுக்கும் மேலே வேறு ஏதாவது யோசித்து வச்சிருக்காரா அப்படிங்கிறதுலாம் தெரியலை. ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியை உருவாக்கியிருக்கு ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முடிவு. இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாடுகளாக இஸ்ரேல் சில நாடுகள், ஒரு சில நாடுகள் தான். ஆனால் எதிர்ப்பு எல்லா நாடுகளும் சொல்லியிருக்காங்க. Brazil, France, U K, China, Indonesia, Saudi Arabia இப்படின்னு சொல்கிற ஏகப்பட்ட நாடுகள் இதற்கான எதிர்ப்பையும் பதிவு செஞ்சுருக்காங்க. சொல்லப்போனால் ட்ரம்ப் அவர்களுக்கு இது ஒரு பேக் ஃபயரா, இல்லை ட்ரம்ப் அவர்கள் அதை எப்படி மாற்றப் போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ட்ரம்ப் அவர்களுடைய டிக்ளரேஷன் அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய பேசு பொருள் அப்படின்னு சொன்னோம். எல்லா ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியாக வந்திருப்பது காசாவை டேக் ஓவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். பட் இங்கே நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க போனால் கண்டிப்பாக அப்படி டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ட்ரம்ப் அவர்கள் அவங்களுடைய இராணுவத்தை அங்கே கொண்டு நிப்பாட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ ட்ரம்ப் அவர்களுடைய அமெரிக்க இராணுவம் காசா பகுதிக்குள்ளே நுழையும் போது இஸ்ரேலினுடைய இராணுவம் ஆல்ரெடி வெளியில் வந்துட்டாங்க. எகெயின் அங்கே ஹமாஸினுடைய அந்த வளர்ச்சி மட்டுப்படுத்தப்படும். அப்படின்னா கண்டிப்பாக இஸ்ரேல் போட்ட பிளான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. அமெரிக்கா ஒரு மாறு வேஷத்தில் வந்திருக்காங்க. இவ்வளோ நாள் இஸ்ரேலினுடைய இராணுவம் மாறு வேஷத்தில் அமெரிக்காவினுடைய இராணுவமும் அங்கே போய் நிற்கும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை அந்த டெப்ரியெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இருபது இருபத்தோரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிற கணக்கு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அமெரிக்காவினுடைய இந்த ஒரு மெத்தட் இல்லாட்டி எத்னிக் கிளன்சிங் அப்படின்னு சொல்கிறத அமெரிக்கா எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. அதற்கு எத்தனை நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்து இதை ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு உத்தரவு போட்டுட்டாருன்னா அது கண்டிப்பாக நடக்குமான்னு கேட்டால் இல்லை. பர்த் ரைட் பை டிஃபால்ட் ஒரு பர்த் ரைட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை ட்ரம்ப் அவர்கள் வந்து உடனடியாக இல்லை நீங்கள் அமெரிக்காவா அமெரிக்காவில் உங்களுடைய குழந்தை பிறந்தாலும் எய்தர் ஒரு பேரண்ட் அப்படிங்கிறவங்கள இல்லீகல் இமிகிரேண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பர்த் ரைட் அப்படிங்கிறது கிடைக்காது, அவர் ஒரு அமெரிக்கன் சிட்டிசனாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதை இரண்டாவது ஃபெடரல் ஜட்ஜ் அப்படிங்கிறவர் நிராகரித்திருக்கிறார். அப்படிலாம் சொல்ல முடியாது. பர்த் ரைட் அப்படிங்கிறது நம்முடைய அரசியல் சாசனத்தில் இருக்கிறது, அதை டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வழியாக தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கான மேல்முறையீடு அப்படிங்கிறதுலாம் இருக்குது. டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய சார்பாக மேல்முறையீடுலாம் செய்வாங்க. என்ன காரணங்கள், அமெரிக்காவில் இந்த மாதிரியான பர்த் ரைட்டு கொடுக்கறதுனால என்ன பிரச்சனைகள் இருக்குது, வரும் காலத்தில் அமெரிக்கா எப்படிலாம் பாதிப்படையும் அப்படின்னு சொல்கிற டேட்டாவை இவங்களும் கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாமே சரிபார்த்த பிறகு தான் இந்த பர்த் ரைட்டுக்கான கன்க்ளூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
இதே மாதிரி சட்ட சிக்கல்கள் நிறைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வழியாக ஏகப்பட்ட சட்ட சிக்கல்களை அமெரிக்காவும் அமெரிக்க அரசாங்கமும் பார்க்க போகிறார்கள். அது எல்லாத்தையுமே உலக நாடுகளும் செய்திகளாக பார்க்க போகின்றன. ஸ்வீடனில் ஒரு மாஸ் ஷூட்டிங் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் பத்து நபர்கள் உயிரிழந்ததாக நேற்றைய செய்தி வெளியானது. இன்னைக்கு எக்ஸாக்டாக பதினோரு நபர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஸ்வீடனில் நடந்த துப்பாக்கிச் சூடுலேயே ரொம்ப கொடூரமான துப்பாக்கிச்சூடு இதுதான் அப்படின்னும், இதே மாதிரியான துப்பாக்கிச்சூடு நடைபெறாமல் இருப்பதற்கு நாங்கள் முயற்சிகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்வீடன் அரசாங்கமும் சொல்லியிருக்கிறது. அடுத்ததாக ஜெர்மனியினுடைய ஒரு சுற்றுலா பயணி நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு ஒற்றை யானை அங்கே உலாவிட்டு இருக்கு. இவர் புல்லட்டில் போனவர் கொஞ்சம் நின்று போயிருந்திருக்கலாம். ஒற்றை யானை தானே என்ன செஞ்சிருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு போல். அந்த யானை தூக்கி அடிச்சிருச்சு. அவர் சிகிச்சை பலனின்றி இறந்து விட்டார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய நபர்கள் இன்றைக்கி அது ஒரு ஃபாரினருக்கு ஏற்பட்டிருக்கு. நாம் நம்ம குடும்பமாக சுற்றுலாவுக்கு போகும்போது அங்கே நம்முடைய வீரத்தை காண்பிக்க வேண்டிய தேவை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த என்விரான்மெண்ட்டை பற்றி நமக்கு தெரியாது. காட்டு விலங்குகளாக இருக்கலாம், இல்லாட்டி மனிதர்களாக இருக்கலாம், இல்லாட்டி சாலைகளாக இருக்கலாம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளாக இருக்கலாம். அது எப்படி, எவ்வளவு ஆழம் நிறைந்தது, எவ்வளவு ஸ்கிப்டபிளாக ஆனது, இது எதுவுமே நமக்கு தெரியாது. நான் அங்கே போய் ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு சேஃபாக இருக்கணும். சேஃப்டி தான் ஃபஸ்ட்டே தவிர ஜாலி செகண்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே மறுபடியும் உங்களுடைய ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. ஏன்னா எங்கே டூர் போனாலும் சரி, நான் ஏப்ரல் மே மாதம் வரப்போகிறது, கண்டிப்பாக எல்லாருமே டூர் ஆர்கனைஸ் பண்ணியிருப்போம். ஸோ டூர் போகிறது ஜாலியாக இருக்கிறதுக்கு, ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். நாம் ஒரு மெமரியாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இங்கே நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய டேக் ஓவர் பிளானை அக்ரி பண்ணியிருக்காங்க. அரபுலக நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். சப்போஸ் இது நடைமுறைக்கு வந்தது என்றால் நிச்சயமாக அரபுலக நாடுகள் வர்சஸ் அமெரிக்கா அப்படிங்கிற மெத்தடில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஹாஸ்டேஜ் ஒருத்தவங்க ஈராக்கில் இருக்கிறதாகவும் அவங்க உடனடியாக ரிலீஸ் பண்ண வேண்டும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையை அமெரிக்கா ஈராக்குக்கு கொடுத்திருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு வர வேண்டும் என்கிற ரிக்வஸ்டை கொடுத்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். நெக்ஸ்ட் வீக் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவினுடைய பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கின்றன. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே எதிர் அணியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு அன்ஈஸி மெத்தட்லேயே இருக்கணும், அவங்க வந்து கேஷுவலாகவே இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மெத்தடில் அவருடைய அரசியல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சீனாவை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதுவும் டெலிகம்யூனிகேஷன் வழியாக, இன்டர்நெட் வழியாக இதை கிராக் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பல இடங்களில் இதே மாதிரி நடந்திருக்கு. இப்போ தாய்லாந்து மியான்மர் பார்டரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய நபர்களால் தான் நிறைய பேர் ஸ்கேமுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுனால பார்டர் ஏரியாவில் நாங்கள் இன்டர்நெட்டு கரண்ட் எல்லாத்தையுமே நிப்பாட்டுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சீனாவும் பல முயற்சிகளை எடுத்து இந்த மாதிரியான ஸ்கேம் பண்ணக்கூடிய நபர்களை கண்டுபிடித்து வருகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக சீனர்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சீனர்களுக்கு மீது எதிரான நிறைய தாக்குதல் நடைபெறுகிறது. சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர் அப்படிங்கிறது இதனால் பாதிப்படையும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். சீனா பாகிஸ்தான் மீது கோபமடையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பாகிஸ்தான் இதற்கு வாண்டடாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னதான் தாக்குதல் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நடந்தாலும் இல்லை சீனாவின் மீது நடந்தாலும் எங்களுடைய நட்பில் எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் தொடர்ந்து நண்பர்களாகத்தான் இருப்போம், ஃப்யூச்சர் பிளான் எல்லாமே நாங்கள் சொன்ன மாதிரி செஞ்ச மாதிரி செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோரில் பிரச்சனை வராது, எங்களுக்கான ஃபண்டை சீனா நிப்பாட்டாது அப்படிங்கிற நம்பிக்கையை நாங்கள் கொடுக்கிறோம் என்பது தான் மறைமுகமான மெசேஜ் பாகிஸ்தான் கொடுத்திருப்பது. துருக்கியில் ஷரியா லாவை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிற கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. ஐம்பத்தி அஞ்சு சதவீத இஸ்லாமியர்கள் அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள், மீதம் இருக்கும் இஸ்லாமியர்கள் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் துருக்கியினுடைய பூர்வக்குடிகள் இருப்பாங்கள்ல, அவங்க இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஷரியா சட்டம் அப்படிங்கிறது நமக்கு ஒத்து வராது, அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது தான் துருக்கியினுடைய பல ஒப்பீனியன். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஐம்பத்தஞ்சு சதவீதம் நாங்கள் ஓகே சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய டேக் ஓவர் பிளானுக்கு தாலிபன்கள் கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இதே மாதிரி இது இன்டர்நேஷ்னல் சட்டத்துக்கு எதிரானது, இதை வேற யாராவது செஞ்சாங்கன்னா அவங்களை தீவிரவாதிகள்னு சொல்லி அமெரிக்கா முத்திரை குத்திருப்பாங்க. இன்றைக்கி அமெரிக்காவே அதை செய்கிறதுனால எப்படி யார் என்ன முத்திரை குத்த போகிறாங்கன்னு தெரியல. பட் இதற்கு நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தாலிபன்கள் அறிவித்திருக்கிறார்கள். பிரான்சினுடைய டோட்டல் எனர்ஜி ஈராக்கினுடைய ஒரு நிறுவனத்துடன் கிட்டத்தட்ட எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கான ஒரு டீலை ஓகே பண்ணியிருக்காங்க. ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா ஏதாவது யுத்தம் செய்ய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால், இல்லை இல்லை நாங்கள் யுத்தம் செய்ய மாட்டோம், ப்ராப்பராக நியூக்ளியர் டீல் அப்படிங்கிறத ரெடி பண்ண போகிறோம், அதுதான் எங்களுடைய ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். டிஆர் காங்கோவில் ஜெயில் பிரேக்கின் காரணமாக நூறுக்கும் அதிகமான பெண்கள் அப்படியே கொளுத்தி கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதுக்கு ஃபுல் நியூஸை வாசித்தேன், சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, நெஞ்சம் அப்படியே பதறிடும், அந்த அளவுக்கு கொடூரங்கள் இந்த டிஆர் காங்கோவில் நடந்துட்டுருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவினுடைய போஸ்டல் சர்வீஸ் ஹாங்காங், சீனா போன்ற நாடுகளுக்கு நாங்கள் போஸ்டல் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த விதமான கன்சைன்மெண்ட்டும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் நே நேரத்துக்கு பிறகு அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க அமெரிக்கா. இப்போதைக்கு அதை ரெஸ்யூம் பண்ணியிருக்கோம், பட் ஃபர்தராக ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி யூஎஸ் போஸ்டல் சர்வீஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள், ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை பார்த்துருப்பீங்க. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.